ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். Trichy Mathumahi lifestyle சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் தக்காளி நிலக்கடலை சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே வீடியோ காமிச்சிருப்பேன். இட்லி ஊற்றி வச்சுட்டேன். நைட்டு டிஃபனுக்கு என்னோடய வேலை பாருங்கள். முதல்ல கடலப்பயிறு போட்டுட்டேன். கடலப்பயிறு வந்து வறுத்த கடலப்பயிராக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போது சும்மா கூட போட்டுக்கலாம். இது வந்து வறுத்த கடலப்பயிறு இல்லைங்க, வறுத்துக்கிறேன். ஸோ அதனால் கடலப்பயிரை போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் வெடிக்குங்க, பார்த்து கவனமாக நின்றுக்குங்க அடுப்புக்கிட்ட. கொஞ்சோண்டு புளி, கொஞ்சம் புளி போட்டு இப்போது ஒரு 6 பச்சை மிளகா, 6 காஞ்ச மிளகா, காரத்துக்கு தகுந்த மாரி போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் சாப்பிடுவாங்க. அடுத்தது பூண்டு போட்டுக்கிறேங்க. பச்சை மிளகா வெடிக்கும், கீறி விட்டு போட்டிங்கன்னா பச்சை மிளகா வெடிக்காது. வதக்கிட்டேன். இப்போது ஒரு 5 வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயமாக பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை போட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள் மக்களே, இப்போ வந்து தக்காளி ஒரு 5 தக்காளி நல்லா கனிஞ்ச தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸு அந்த பச்சை மிளகா, நிலக்கடலை, கொஞ்சம் புளி, தக்காளி, இதுதான் மெயினே. இது என்னோடய ஸ்டைலுங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கல் உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிங்க. எப்போதுமே வெங்காயம், தக்காளி, மிளகா, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கக்கூடாது. கொஞ்சம் தனித்தனியாக வதக்கினா அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. கல் உப்பு பாருங்கள், கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டோன்னா தக்காளி சீக்கிரம் வதங்குங்க. அது வதங்கிறதுக்குள்ளேயே பாருங்கள், நான் எப்போதுமே ஒரு அருவாமனை வச்சுக்கிட்டு இப்படி தான் சாக்கில் வந்து குப்பையை வாங்கிக்குவேன். கீழே மேலே போட்டு பெரட்டாமல் இப்படி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா குப்பை எங்கேயும் செதறாமல் அப்படியே டஸ்ட்பினில் கொட்டிடலாம். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கிண்டி விட்டு, கொத்தமல்லி நல்லா, நான் கொத்தமல்லி தழை வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இதை எடுத்துட்டு ஆற வச்சு அரைக்கிறதாங்க. நாங்கள் வந்து தாளிக்க மாட்டோம். கடைசியாக கொஞ்சம் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. அவ்வளோதான், சட்னி ரெடி. சட்னி அரைச்சாச்சு. இது பாருங்கள், இந்த மாரி சாப்பிட்டா எங்கள் அத்தைக்கு பிடிக்கும், இந்த மாரி சாப்பிட்டா என் மகிக்கு பிடிக்கும். சட்னியில் நான் தண்ணி கலக்க மாட்டேங்க. இட்லி ரெடியாக இருக்குது, வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோதான் வீடியோ. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Good night friends.